Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் டிசைன் பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணேன். அது வந்து ஸ்டிச்சிங் மெத்தடும் அதோட ப்ரைஸ் டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளவுஸ் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு சாரியும் அதோட பிளவுஸ் டிசைன்ஸும் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் சாரீ தான். பிங்க்கும் ஒரு ப்ளூவும் கலந்த மாதிரி இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீக்கு இதான் இந்த பிளவுஸ் டிசைன் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோட நானாக தான் இந்த பிளவுஸ்க்கெல்லாம் டிசைன் வந்து சூஸ் பண்ணுனது. என்னோட சாய்ஸ்லேயே வந்து விட்டுட்டாங்க இந்த டிசைன்ஸ் எல்லாமே. இதில் வந்து கொஞ்சமாக வந்து சாரீ கிளாத் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சாரீ கிளாத்தில் இதில் சில்வர் கலர் வருது அப்படிங்கிறதுனால சில்வர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு நல்லா வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் இல்லாமல் இந்த பிளவுஸில் இந்த மாதிரி புட்டா புட்டாவாக வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் தான் வந்து போட்டிருந்தது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறமே வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது லீஃப் மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த இது சூஸ் பண்ணியிருந்தேன். இது ஒன் சைடாக வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து இந்த டிசைன் வந்து பார்த்துருந்தேன். இந்த கஸ்டமருக்கு ஒரு 3 பிளவுஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால மூணு மூணு விதமாக வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெருசாகவும் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. லேஸ் வந்து பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு பதிலாக பைப்பிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சென்டரில் ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். கீழே வந்து ஒரு பார்டர் லைன் வந்து அந்த இந்த கலரில் நான் வந்து சாரீ கலர்லேயே வந்து கொடுத்துருக்குறேன். பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு ஒரு கிராண்ட் லுக்கில் வந்து இருக்கும் இந்த ப்ளவுஸு. இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டிச்சிங் சார்ஜ் இல்லாமல் 200 to 250 வரையும் நம்ம வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன் வந்து பார்த்தலாம். நெக்ஸ்ட்டு சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி தான் இருக்கும். நமக்கு பட்டுலேயே வந்து சாஃப்ட் சில்க்கு. இதோட கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூவும் சிமெண்ட் கலர் ரெண்டும் வந்து கலந்த மாதிரி இருக்குது. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற பிளவுஸ் டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் தான் வந்து சூஸ் பண்ணேன். ஏன்னா வந்து இது கொஞ்சம் இந்த கலர் வந்து கொஞ்சம் ரெண்டுமே வந்து டார்க் கலர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப இது நல்லா பார்க்குறக்கு பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து ஒன்று வந்து ஒன் சைடாக வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு காட்டினது. இன்னொன்று வந்து சரி இந்த மாதிரி பூ மாடலாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பூ டிசைன் மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. நம்ம நார்மலாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுப்போம் இல்லைங்களா, ஃப்ளீட்ஸ் ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே இந்த ரெண்டு சைட்லேயும் கார்னர் மட்டும் மடித்து இந்த மாதிரி பூ மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இது ஒவ்வொன்றுமே பீட்ஸ் எல்லாமே வந்து கையில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்குது. அப்புறம் இந்த நெக்குக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் மட்டும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம்.
அதுக்கப்புறம் இந்த சென்டர் வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால 3 ஸ்டோன் பேச்சஸ் மட்டும் இந்த ப்ளூவில் வந்து வச்சுருக்கிறேன். இல்லை நமக்கு சிமெண்ட் கலரில் இந்த கலரில் கிடச்சிருந்தாலும் அந்த கலர்லேயும் வந்து வச்சுக்கலாம். இதுவும் பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கலரே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லா ஏஜ் பீப்புள்ஸுமே வந்து போடலாம். டீனேஜ்லேருந்து ஏஜ் பீப்புள்ஸ் வரையும் எல்லாருமே வந்து இந்த டிசைன் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிகமாக வந்து லேஸும் யூஸ் பண்ண தேவையில்ல, கேன்வாஸும் யூஸ் பண்ண தேவையில்ல. ரொம்ப ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கே. நல்ல ஒரு பளிச்சுன்னு லுக்கில் இருக்கும். ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். இதோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இதோட டிசைனுக்கு மட்டும் 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணலாம். நெக்ஸ்ட் அடுத்த டிசைன் வந்து பார்க்கலாம். தேர்ட் ப்ளவுஸு. இந்த பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனில் தான் இருக்குது. ஒரு க்ரீனும் மெரூனும் கலந்த மாதிரி ஒரு பட்டு சாரீ சாஃப்ட் சில்க் மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த சாரீக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஒரு சென்டராக கேன்வாஸ் யூஸ் பண்ணி பேட்ச் போட்ட மாதிரி வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணேன். இதில் வந்து கொஞ்சம் முக்கோணம் மட்டும் சின்ன சைஸில் யூஸ் பண்ணினோம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக அட்ராக்டிவாக வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணி அப்படியே நம்ம தைச்சி அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் திருப்பி விட்டாலும் பேக்கோட ஃபினிஷிங்குமே வந்து ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். இந்த அதுக்கப்புறம் முக்கோணம் பீசஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காப்பர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதோட லேஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெரூன் அண்ட் காப்பர் ரெண்டும் கலந்த மாதிரி தான் லேஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்குது. அப்புறம் இந்த ரெண்டு இடத்துல வந்து ஸ்டோன் பேச்சஸ் மட்டும் வச்சுட்டு ஒரு சின்ன நாட் மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறேன். இதுக்குமே வந்து நம்ம 200 to 250 வரையும் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணிக்கலாம். லேஸ்க்கு 50 ருபீஸ், அப்புறம் இந்த முக்கோணம் பீசஸ்க்கு ஒரு 50 ருபீஸ், கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு ஒரு 50 ருபீஸ். இந்த மாதிரி நம்ம வந்து பிரித்து பிரித்து இதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். எது எதுக்கு மொத்தமாக எவ்வளோ வருது அப்படின்னு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனி ரேட்டு, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து ரேட் வந்து இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டிச்சிங்கோட டைமிங்கை பொறுத்தும் வந்து ரேட் வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆகுது அது தைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து ரேட் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் பிளவுஸ் பார்க்கலாம். அடுத்தது இந்த சாரியோட பிளவுஸ் தான். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சாரீலேயே வந்து பிளவுஸ் பிட்டு தனியாக கொடுத்துட்றாங்க இந்த மாதிரி சாரியில். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 சில்லற பக்கமாக இருந்தது. இதுக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி அதுலேயே வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ இதுக்கு எந்த மாதிரி வந்து டிசைன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒரு 500 ருபீஸ்க்குள்ளார டிசைன் வச்சுருங்க அப்படின்னாங்க. இதுக்கு லைனிங் போட்டு நம்ம வந்து புடவை ஓரடிக்கிறது இது எல்லாமே வந்து சேர்த்தி லேஸு நாட்டு இந்த மாதிரி எல்லா இதுக்கும் சேர்த்தி வந்து இந்த ப்ரைஸ் வந்து நான் வந்து 500க்குள்ளார நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறது தான் இந்த டிசைனு.
ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நமக்கு கேன்வாஸ் எதுவுமே தேவையில்லை. சாரீ கிளாத் மட்டும் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த சென்டரில் பேட்ச் மாதிரி நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா அது சுற்றியும் வந்து லேஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ராவாக நாட் வச்சுருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தைக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான். இதுக்கு ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 to 200க்குள்ளார நம்ம வந்து வாங்கிக்கலாம். இதுலேயுமே நாட்டுக்கு 30 ருபீஸு, லேஸ்க்கு 50 ருபீஸு, டிசைனுக்கு 100 ருபீஸு, இந்த மாதிரி நம்ம பிரித்து பிரித்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட அளவு பிளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த அளவு ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான். வெறும் வந்து ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு ஒரு 150 to 150 ரேஞ்சுக்கு 100 ருபீஸ்க்கு அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு டிசைன் வந்து இந்த மாதிரி வச்சு கொடுத்துருந்தது. இதில் சாரியில் வர கரையை மட்டும் வச்சு இந்த சாரீ வந்து டிசைன் பிளவுஸ் வந்து டிசைன் பண்ணியிருந்தது. ஏன்னா சாரீ வந்து ரன்னிங் பிளவுஸ் அப்படிங்கிறதுனால அந்த பார்டரை மட்டும் ரெண்டு சைடும் கொடுத்துட்டு சென்டரில் இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் வந்து ஒரு பூ மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் அடுத்த பிளவுஸ் பார்க்கலாம். இது இந்த பிளவுஸுக்கு கொடுத்த அளவு பிளவுஸு. இதுவுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாதான். வெறும் பார்டர் கரையை மட்டும் வச்சு நம்ம இந்த நெக் ஷேப் மட்டும் கொடுத்து ஒரு 100 ருபீஸ்க்கு எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா இதில் டிசைனுக்கு 100, லேஸுக்கு ஒரு 50 அப்படின்னா 150, 150க்கு நம்ம வந்து இந்த டிசைன் வந்து இதுக்கு வச்சு கொடுக்கலாம். இதுக்கு நான் கேன்வாஸ் எதுவுமே யூஸ் பண்ணல. நெக் ஷேப் மட்டும் பாட் நெக் ஷேப்பில் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இந்த பார்டர் வர்றதை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு ஹார்டின் ஷேப்பில் கட் பண்ணி வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை சுற்றியும் வந்து சாரீ கலரில் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சென்டரில் ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் வச்சுருக்கேன். இதுவுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான். நெக்ஸ்ட்டு அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாரியும் வந்து இந்த சாரியில் இந்த மாதிரி தான் பிளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெடிமேட் பிளவுஸ் மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு இந்த சாரியும் வந்து இந்த க்ரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு டிசைனும் வந்து நானே தான் வந்து சூஸ் பண்ணேன். எல்லாத்துக்கிட்டையுமே வந்து டிசைன் ஒன்று என்னையே சூஸ் பண்ண சொல்லிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த ப்ரைஸ்க்குள்ளார வந்து வைக்க சொல்லுவாங்க. அவ ஒரு சில கஸ்டமர்ஸ் டிசைன் சூஸ் பண்ணாலும் அதுக்கு வந்து இவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படிங்கிறத ஒரு அப்ராச்மெண்ட்டாவது சொல்லிடுறது. இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சென்டராக வர மாதிரி ஒரு பெரிய ஒரு கட் கொடுத்து எடுத்திருக்கிறேன். எடுத்ததுக்கு அப்புறமேலே இது வந்து சென்டரில் கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதுவுமே வந்து நமக்கு சென்டரில் ஒரு ஸ்கேலப் டிசைன் வர மாதிரியும் அப்புறம் ரொம்ப எம்டியாக இருந்தது அப்படிங்கிறனால மேலே எல்லாமே வந்து ஒரு முக்கோணம் ஷேப் வச்சுட்டு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கு. இந்த பேட்ச் ஒர்க் வந்து நானே ரெடி பண்ணது. கொஞ்சம் கிளாத் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம வந்து ஒரு திலகம் ஷேப்பில் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்குள்ளார ஒரு ஸ்டோன் பட்டன் வந்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நாட் வந்து வச்சுருக்குது.
இதுக்கு வாங்கின ப்ரைஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 ருபீஸு டிசைனுக்காக. நான் இப்போ சொன்னது எல்லாமே டிசைனுக்கு மட்டும்தான். நான் அதோட நம்மளோட ஸ்டிச்சிங் ப்ரைஸையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.